பாரொடு விண்ணாய் பரந்தயம் பரனே பற்று நான் மற்றிலன் கண்டாய். சீரோடு பொழிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பாரோடு விண்ணாய் பரந்தயம் பரனே பற்று நான் மற்றிலன் கண்டாய். சீரோடு பொழிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஆரோடு நோகேன் ஆர்க்கெடு துரைக்கேன் ஆண்டனி அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. ஆரோடு நோகேன் ஆர்க்கெடு துரைக்கேன் ஆண்டனி அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வம்பனின் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும். வம்பனின் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும். செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே என்னை அல்வானே என்னை நீ கூவிக்கொண்டருளே. செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே என்னை அல்வானே என்னை நீ கூவிக்கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஊடுவதுன்னோடு உவப்பது முன்னை உணர்த்துவதுனக்கு எனக்கு உறுதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. ஊடுவதுன்னோடு உவப்பது முன்னை உணர்த்துவதுனக்கு எனக்குறுதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வல்லை வளர கருப்புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. வல்லை வளர கருப்புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணும் நாள் ஆதியிரின்மை வல்லையை வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணும் நாள் ஆதி ஈரின்மை வல்லையை வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பன்னினேர் மொழியாய் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பன்னி நேர்மொழியாய் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. என்னமே உடல் வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின்கனே வைத்து மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. என்னமே உடல் வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின்கனே வைத்து மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வருக என்றருள் புரியாயே. வருக என்றருள் புரியாயே. பஞ்சு மெல்லடியால் பங்கனி அல்லால் பற்றினின் மற்றிலன் கண்டாய் செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே. பஞ்சு மெல்லடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே. அஞ்சினே நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. அஞ்சினே நாயேன் ஆண்டினி அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனே இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பருதிவாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலன் கண்டாய் திருவுயர்கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பருதிவாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திருவுயர்கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கருணையை நோக்கி கசிந்து உளம் உருகி கலந்து நான் வாழுமாறு அறியார் மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. கருணையை நோக்கி கசிந்து உளம் உருகி கலந்து நான் வாழுமாறு அறியார் மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பந்தனை விரலால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பந்தனை விரலால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அந்தமில் அமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. அந்தமில் அமுதே அருள் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பாவநாச உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பாவநாச உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகுருவ இருவர் கீழ் மேலாய் முழங்க அழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மூவுலகு உருவ இருவர் கீழ் மேலாய் முழங்க அழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மூவுலகுருவ இருவர் கீழ் மேலாய் முழங்க அழலாய் நிமிர்ந்தானே மாபுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பழுதில் தொல்புகழால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பழுதில் தொல்புகழால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வருக என்றருள் புரியாயே. வருக என்றருள் புரியாயே.